மக்களின் ஆதரவு யாருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். திரு ஜி.கே.நாகராஜ் நாகராஜ், அதாவது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமே இல்லை, மதச்சார்பற்ற சிவில் சட்டம்னு நீங்க பேர் வச்சிருக்கிறீங்க, ஆனால் அதுல ஒரு இரட்டை நிலைப்பாடும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேலம் தரணிதரன் வந்து சுட்டி காண்பித்தார். யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு தானே இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப அதை மதச்சார்பற்ற சிவில் சட்டம்னு மாற்றுவதற்கான காரணம் என்ன?
நான் முதல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா இல்லையாங்கிறதெல்லாம் பத்தி நிறைய பேசினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பு பிரிக்கப்பட்ட போது கூட ஏழு சட்டசபைகள் அன்றைக்கு இருந்த கலைக்கப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அதற்காகவே கலைக்கப்பட்டு மீண்டும் ஒரே மாதிரியான தேர்தலை கொண்டு வரப்பட்டது. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை முழுமையாக பின்பற்றப்பட்டிருந்தது. இந்திரா காந்தியார் அம்மையார் வந்ததுக்கு அப்புறம் தான் அவசர நிலை இந்திய எமர்ஜென்சி எல்லாம் கொண்டு வந்தாங்க. இதுக்கு அப்புறம் தான் தான் ஆட்சி வகித்த பதினைந்து ஆண்டுகள்ல இருபத்தி ஐந்து சட்டசபைகளை கலைத்தார். மிகப்பெரிய சாதனை அது. அதற்கப்புறம் தான் இந்த நிலைமை மாறி. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா நம்முடைய செலவு மட்டும் ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி நம்முடைய தேர்தல் செலவு. அதனாலதான் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் பேருடைய கருத்துக்களை கேட்டது. ஐம்பத்தி ரெண்டு அரசியல் கட்சியோட கருத்து கேட்டது. அதற்கு முப்பத்தி இரண்டு அரசியல் கட்சிகள் அதை ஏற்றுக்கொண்டார்கள், தேவை என்று ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, சட்டசபை தேர்தல், மாநில மக்களவை தேர்தல், மாநிலவை தேர்தல் முடிந்த உடனேயே உடனடியாக பஞ்சாயத்துக்கும் கிராம பஞ்சாயத்துக்கும் நகராட்சிக்கும் நடத்தணுங்கிறது கூட ஒரு ஆண்டுகள் நடத்தணுங்கிறது கூட ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இப்படி ஒரு ஒரு சிரத்தையான இந்தியாவை வந்து சிரமப்படுத்தாமல் வளர்ச்சி நோக்கி செல்கின்ற ஒரு திட்டம் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏன்னா இப்ப சமீபத்தில் ஐந்து மாநில தேர்தல் நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. ஏறக்குறைய மூன்று மாத காலம் இந்தியா முழுமையாக பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர்ல இருந்து அமைச்சர்கள் இருந்து எதிர்கட்சியில இருந்து எல்லாரும் எம்எல்ஏக்கள் இருந்து எல்லாருமே அந்த மாநிலத்துக்கு கவனம் கொடுத்தாங்க. சோ இந்தியாவுடைய ப்ராக்ரஸ், அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது தடுக்கப்படுகிறது.
அதானே பொது தேர்தலுக்கு முன்னாடி நடந்த தேர்தலை தானே சார் சொல்றீங்க?
ஆஹ் ஐந்து மாநில தேர்தல், ஆமா.
ம் ம்
சோ இதெல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப அடுத்த ஒரு தேர்தல் வருது. இப்ப அந்த தேர்தல் பத்தி இப்பவே மகாராஷ்டிரா இதெல்லாம்
தரணிதரன், உங்களுக்கு நேரம் தரேன். இப்ப பேசுறது கேக்குதுன்னா உங்களுக்கு கேக்குதா? நான் நேரம் தரேன். நீங்க கேட்டு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன். ம்
இல்ல, நீங்க பேசுறது கேக்குது எனக்கு.
இல்ல இல்ல தரணிதரன் கை காண்பிச்சாரு, அவருக்கு சொன்னேன் சார். அவருக்கு பாதியிலே கட் பண்ணிட்டு வந்தோம், ஏன்னா அவருக்கு லைன் கிடைக்கல, அதனால. ஓகே, நீங்க தொடருங்க.
இல்ல, எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிடுறேன்.
ஆ
அதனால இது வந்து இந்தியாவுடைய பொருளாதாரம், இந்தியாவோட வளர்ச்சி மீது அக்கறை உள்ளவர்கள் உண்மையான ஜனநாயகத்தை விரும்புபவர்கள், சுயநல அரசியலை விரும்பாதவர்கள், தான் தன் குடும்பம் மட்டும் ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் மட்டும்தான் அதை வேண்டாம் என்று சொல்வார்கள். பட் நல்ல வளர்ச்சியை விரும்புபவர்கள் கட்டாயமா ஏற்றுக்கொள்வார்கள்.
சரி சார், இப்ப நீங்க நீங்க சொன்ன இதுல இருந்தே ஒரு கேள்வி வந்து ஃபர்ஸ்ட் ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டாரு ஷியாம் சார், அது சாத்தியம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையில அதுக்கான இதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு, இப்ப இல்லைங்கிறதுக்கான காரணத்தோட அவர் அதை முன் வச்சாரு. கடந்த வரலாறுல எது அது சாத்தியப்பட்டது, ஏன் இப்ப சாத்தியப்படாதுங்கிறதுக்கும் காரண காரணங்களை சொல்றாரு. ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப ஒரு ஒரு மாநிலத்துல ஒரு அசாதாரண சூழல் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடத்தப்படுமா, இல்ல நான்கு ஆண்டுகள் அதற்கு பிறகு அங்க வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியவே நம்ம வச்சுக்கிட்டு இருக்க போறோமா, ஆளுநருக்கு கீழேயே வச்சிருப்போமா அங்க ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி முன்னாடி நிக்குது. அது முதல் ஓராண்டுலயோ அல்லது கடைசி நாலாண்டு முடிஞ்சிருச்சு ஓராண்டு அப்படி நடத்த போறோமா, ஏதோ ஒரு இடத்துல இந்த அசாதாரண சூழல் வரத்தானே செய்யும்.
இல்ல இல்ல இது வந்துங்க, அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்ன சொன்னாங்கன்னா, நேரு அவங்களுக்கு கை வைக்க பயந்தார். ஆர்டிகல் த்ரீ செவன்டி அவ்வளவு ஒரு ஒரு பெரிய ஒரு பிரிவான சக்தியா இருந்தது. காஷ்மீர் கை வைக்க பயந்தவர் நேரு, அவர் தான் கொண்டு வந்தார். ஆனா அதை வந்து மிக எளிமையாக ஆர்டிகல் த்ரீ செவன்டியை கொண்டு வந்து இன்னைக்கு நம்முடைய காஷ்மீரில் நம்முடைய சுதந்திர கொடி பறந்து கொண்டிருக்கிறது.
நேரத்தர உங்களுக்கு விளாடிமிர் நேரத்தர. அதாவது ஒரு மாநிலத்துல நீங்க நடைமுறைப்படுத்தினதுலயே உங்களால அங்க எலெக்ஷன்லயே நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு யோசிக்கிறீங்க.
சரிங்களா? அப்போ இதே சொல்றேன், எதுவும் சாத்தியமில்லை என்றெல்லாம் கிடையாது.
ஒரு மாநிலத்துல நடைமுறைப்படுத்திட்டு அதோட பொலிட்டிக்கல் கெயின் உங்களுக்காக தானே வந்திருக்கணும். ஆனா அங்க எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணவே நம்ம யோசிக்கிறோம்
கடந்த முறை நடந்த தேர்தல்ல காங்கிரஸ் தோத்து இருக்கிறது. அங்க இருக்கிற உள்ள உள் அங்க அங்க இருக்கிற உள்ளூர் கட்சி, அந்த கட்சி லோக்கல் எலெக்ஷன்ல மெஹபூபா முப்தி அவர்கள் தோத்திருக்கிறார்கள். ரெண்டு இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருக்கேன். அதெல்லாம் நீங்க வந்து தோல்வி என்று சொல்ல முடியாது.
சார். இப்ப நீங்க காஷ்மீரை வந்து நீங்க காஷ்மீரை வந்து இந்தியாவிற்குள் கொண்டு வந்த பிறகு வந்த மாற்றங்கள் அப்படிங்கிற இடத்துல அது வேற மாதிரி பார்க்க வேண்டியது, அது இன்னொரு டிபேட்.
நாங்க ஜனநாயக ரீதியா எப்பவுமே
என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப நான் சொன்னது ஓராண்டுலயோ அல்ல இரண்டு ஆண்டுலயோ ஒரு மூணு மாநிலங்கள்ல ஒரு அசாதாரண சூழல் வந் சூழல் வந்துருச்சுன்னா அது நேரடியா மத்திய அரசின் கீழ் தான் ஆட்சி அமையும்னா கிட்டத்தட்ட அப்ப மாநில அரசுகளே முழுவதுமா அப்படியான ஒரு சூழலுக்கு தள்ளுறதுக்கு அரசியல் காரணிகளே அதுக்கு அதுக்கு நகர்த்த வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுமா படாதா? அப்படி ஒரு ஒரு ஐயப்பாடு இருக்கா இல்லையா அதுல?
இல்ல அப்படி இல்ல அப்படி ஒரு முடிவு கொண்ட அவசியம் இல்லைங்களே. இப்போ சட்டசபை கலைக்கப்பட்டு ஆஹ் மீண்டும் தேர்தல் வருவது என்பது வேறு. அசாதாரண சூழ்நிலையில வர்றப்போ அதற்கான குழு முடிவு ஆய்வு செய்து அந்த தேர்தலை நடத்தலாம். நடத்திட்டு மீண்டும் அந்த தேர்தலை அடுத்த தேர்தல், அதாவது ஒரு இரண்டு ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் இருக்குன்னா அந்த மூன்று ஆண்டு காலம் அந்த தேர்தலை வைத்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தேர்தலோடு சேர்த்து நடத்தலாம்.
சார்? இன்னொரு சரி, அது நம்ம நிறைய அதையே ஒரு சப்ஜெக்டா நிறைய பேசி இருக்கிறோம்.
அப்படி ஒரு அப்படி ஒரு முடிவுக்கு நான் வர முடியும். இதெல்லாம் ஜனநாயகம் தானே.
இது சுதந்திர தின உரைங்கிறதுனால நான் கேட்கிறேன்.
ஆஹ்
சுதந்திர தின உரையில ஷியாம் சார் குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒன்று, கடந்த ஆண்டு உரையிலிருந்து என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்கிற மதிப்பீடோட தான் இந்த ஆண்டு பிரதமர் கொடுக்கிற வாக்குறுதிகளை நம்ம பார்க்க முடியும். இரண்டு முக்கியமான வாக்குறுதிகள் இருக்கிறது. மெட்டர்னிட்டி லீவை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் வீக்ஸா மாத்தி இருக்கிறது மிக முக்கியமான பெண்களுக்கு தேவையான ஒன்று. ஆனால் பெண்களின் பாதுகாப்புன்னு வரும்போது இன்னைக்கும் நைட்டு நாம போராடிட்டு இருக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்குது. அதுல எந்த மாற்றமுமே வரல. ஏ இன்னும் சொல்ல போனால் நீங்க சொல்ற, அதாவது கடந்த சுதந்திர தின உரையிலிருந்து எதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, எதெல்லாம் இங்கே வந்து நடைமுறையில சாத்தியமாயிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக போன சுதந்திர தின உரையிலிருந்து யூனிஃபார்மை தூக்கிட்டு செக்குலரிசம்ங்கிற வேர்டு சேர்த்திருக்கிறது மட்டும்தானே புதுசா தெரியுது.
இல்ல இல்ல நீங்க முப்பத்தி மூன்று சதவீதம் மகளிருக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இது வரைக்கும் யாரும் செய்யல. இருபதுக்கு மேற்பட்ட மசோதாக்கள் மாற்றம், குற்றவியல் சட்டத்துல மாற்றம், எவ்வளவு திட்டங்கள்ல மாற்றம்.
தரணிதரன் எல்லாத்துக்கும் தூக்குறீங்க, மொத்தமா நேரம் தரேன் உங்களுக்கு.
இல்ல நீங்க நீங்க பாருங்க பாரத
எல்லாரும் கையை தூக்கிருக்கீங்க, எல்லாருக்கும் நேரம் தரேன்.
இல்ல இல்ல நாங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. அதாவது பிரதமர் ரொம்ப தெளிவா சொன்னாருங்க, ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸ் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறது, இந்தியாவை. அவர்களோடு திமுகவும் கூட்டணி இருந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த பொழுது கூட திமுக கூட்டணியில் இருந்தது. காங்கிரசினுடைய ஆட்சி அதிகாரத்தை ஆதரவை, திமுக ஆதரவை நம்பித்தான் காங்கிரஸ் இருந்தது. ஆனா இந்த கடந்த பத்தாண்டுகள்ல பிரதமர் சொன்ன தெளிவான வார்த்தை, காங்கிரஸ் செய்த தவறுகளை எல்லாம் கழித்து விட்டு வலுவான அடித்தளம் அமைத்திருக்கிறோம்னு சொன்னார். அந்த அடித்தளம் அமைத்தாகிவிட்டது. அடுத்த கட்டமாக நாங்க கட்டடம் எழுப்ப போறோம் அப்படின்னார். அது சரியான வார்த்தை. இப்ப என்ன ஆச்சு? இப்ப நீங்க நீங்க தயவு செய்து நீங்க பட்ஜெட் கூட பாருங்க. பட்ஜெட் அப்படிங்கிறது பொருளாதார பட்ஜெட், அரசியல் சார்ந்த பட்ஜெட் அல்ல, இலவச பட்ஜெட் அல்ல. நீங்க நல்லா பட்ஜெட் உத்து பாத்தீங்கன்னா,
அரசியல் சார்ந்த பட்ஜெட்டா தான் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு தான் அது விவாத பொருளா ஆச்சு. இப்ப மிக முக்கியமான ஒரு கேள்வி சார், நீங்க யூனிஃபார்மை தூக்கிட்டு மதச்சார்பின்மைன்னு கொண்டு வர்றதன் மூலமாக எதிர்கட்சிகள் மதச்சார்பின்மைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாயை ஆஃப் பண்றதுக்கு இது ஒரு சரியான வார்த்தை. இதே வார்த்தை விளையாட்டை நாம செஞ்சிடலாம். ஏன்னா இதே போன்றுதான் இன்டரிம் பட்ஜெட்டை அறிவித்துவிட்டு நிதியமைச்சர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், இதுதான் சமூக நீதிக்கான பட்ஜெட் என்று சொன்னார். அப்ப உண்மையாகவே அது கிடைக்குதா கிடைக்கலையாங்கிற ஆன்சர் இல்ல.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த
ஆனா வேர்டு மட்டும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. ரெண்டு தரப்புல இருந்து இந்த வேர்டு மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
சுகிதா சுகிதா உங்களுக்கு எந்த எந்த வார்த்தையில எந்த பாணியில சொன்னா புரியுமோ அந்த பாணியில பிரதமர் சொல்லியிருக்காரு. நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோடும் மதச்சார்பற்ற சிவில் கோடு ஏன் சொல்றோம்னா, நீங்க தான் திரும்ப திரும்ப இந்த கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சதுல இருந்து சாதியை பத்தி பேசுறீங்க, மதம் குறித்து பேசுறீங்க. ஏறக்குறைய நீங்க காங்கிரஸ் முஸ்லீம் லீக் கட்சியாவே முஸ்லீம் கட்சியாவே மாறிடுச்சு, வேற எதுவும் பேசுறது இல்ல.
இல்ல அப்படியான விமர்சனத்தை வைக்காதீங்க.
இந்துக்களை இந்துக்களை
அவங்க எல்லாருக்குமான ஒரு அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, நீங்க அவங்க மீதான விமர்சனம்னு வைக்கிறது, உங் நான் கேட்கறது நீங்க மதச்சார்பின்மைங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற புள்ளியில இருந்து தான் அந்த கேள்வியை தவிர, இந்த மதச்சார்பின்மையை அவர்கள் வந்து ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால நாங்க பயன்படுத்துறோம், இப்ப வந்து நாங்க அதை டேலி பண்ண பாக்குறோங்கிற மாதிரியா இருந்தா அந்த சட்டத்துல எல்லாமே ஒண்ணுதானே, வார்த்தை மட்டும் தானே வேறையா இருக்க போகுது.
இல்லைங்க, நீங்க அந்த வரலாறு தயவு செய்து பாருங்க. இல்ல இல்லைங்க இல்லைங்க சுகிதா, இந்தாங்க அது புரியுற மாதிரி சொல்றோம். நீங்க தானே கேக்குறீங்க மதச்சார்பினை மதச்சார்பினை. இப்ப என்ன இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? சிறுபான்மை மக்களுக்கான வாக்குறுதிகளை கொடுக்கிறோம், பல்வேறு விஷயங்களை பாஜகவும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒவ்வொரு முறையும் ராகுல் காந்தி பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாரு? சிறுபான்மை மக்களை முன்னிறுத்துகிறார். சிறுபான்மை மக்கள் இருக்காங்களா? பட்டியலின மக்கள் இருக்கிறாங்களா? இந்த ஜாதி வாரி கணக்கு எடுத்தீங்களா? இது எல்லாம் தொடர்ச்சியா கேட்கிறார். வேற வளர்ச்சி பத்தி அவர் பேசல. அப்புறம் அவர் பாணியில அவருக்கு புரியுற மாதிரி தானே சொல்லணும். இது அவருக்கு அப்பதானே புரியும் அவருக்கு. அதான் சொல்லியிருக்காரு. மத்தபடி பொது சிவில் சட்டமோ மதச்சார்பற்ற சிவில் இல்ல, எல்லாருக்கும்
இல்ல, அவருக்கு புரியும்னு நீங்க சொல்றது வந்து ஒரு ஆப்போசிஷன் லீடரை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி இப்படி சொன்னாதான் அவருக்கு புரியும். இல்ல, நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்களாங்கிற கேள்விக்கு பதிலே வரல. அவருக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்காக இல்ல, முதல்ல அவருக்கு புரியாம இருக்குதாங்கிறது உங்களுடைய பார்வை. ஆனால் அவருக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்காக அப்ப ஆப்போசிஷன் லீடர் தான் ஆளுங்கட்சி என்ன வார்த்தையை எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று டிசைட் பண்கிறார்னு நீங்களே கொடுக்கிற வாக்குமூலம் ஆயிராதா?
தாங்க. நீங்க அவரு பேச்சில் அவருடைய அவருடைய ராகுல் காந்தியுடைய பேச்சாகட்டும், மதச்சார்பற்ற வார்த்தை ஏன் பிரைம் மினிஸ்டர் பயன்படுத்துறாரு அப்படின்னா, இதுல நீங்க ஒவ்வொரு முறையும் மதத்தை வைத்து பிரிக்கிறீங்க, மதத்தை வைத்து பேசுறீங்க. ஒன்னும் குறிப்பா தமிழக முதல்வர் கூட இந்துக்கள் உடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்றது இல்ல. இன்னும் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு கேட்கறீங்க. பட்டியலின மக்கள் குறித்து நீங்க ரொம்ப அதிகம் அக்கறைப்படுறீங்க. பட்டியலின மக்களை தலைவராக வைத்துக் கொண்டே நீங்க எதிர்கட்சி தலைவராக மாறுறீங்க. ராகுல் காந்தி அதுதான் பண்ணியிருக்காரு. அவர் உரிய அங்கீகாரத்தை கொடுக்கல.
சார், கடைசி வரைக்கும் எதிர்கட்சிகள் மீதான விமர்சனம் தான் வருதே தவிர பாஜக ஏன் இந்த செய்திருக்கிறது, ஏன் யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிற வார்த்தை எலெக்ஷனுக்கு பிறகு செக்குலரிசம் சிவில் கோடாக மாறியதுங்கிற வார்த்தைக்கு இந்த நிமிடம் வரைக்கும் உங்களிடமிருந்து எனக்கு பதில் வரல சார்.
இதையெல்லாம் செய்கின்ற நீங்கள் இல்லைங்க, நீங்க அரசியல் சாசனத்திலேயே மதச்சார்பற்ற சார்பா நாடாக மாறிய பின்பு, இது மத மதச்சார்பற்ற நாடு என்று அறிவித்த பின்பு அப்புறம் அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் நிச்சயமா இருக்கு இல்லையா? அது ஏன் அங்க செய்யறோம் அப்படின்னா, நீங்க எதை விரும்புறீங்களோ அதை நாங்க செய்யறோங்கிறதான அர்த்தம்.
அதை சுட்டி அதாவது இப்ப திரும்ப திரும்ப ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறீங்க சார். அதாவது நம் நாட்டினுடைய பிரியாம்பிளை இடையில் மாற்றியது காங்கிரஸ் காலத்துல எழுபதுகள்ல மாற்றப்பட்டது. அதுக்கு முன்னாடி பிரியாம்பல்ல செக்குலரிசம்ங்கிற வார்த்தையே இல்லை என்பதை பேசி இப்பொழுது பிரியாம்பலிலேயே செக்குலரிசம் இருக்கிறது, அதனால் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அதனாலதான் நாங்க செக்குலரிசம்ங்கிற வார்த்தையை இந்த சிவில் கோடுல சேர்த்திருக்கிறோம்னு சொல்ல வந்திருக்கிறீங்க. அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து செக்குலரிசம் தேவையான ஒன்றுதான். அது அதுல கட்டாயமா கட்டாயமா இன்னைக்கு எல்லாத்துக்கும் நாடாகத்தான் இந்தியா இருக்கிறது.
ஓகே சார்,
இல்ல முடிச்சிடுறேன்.
மகிழ்ச்சி வரவேற்கக்கூடிய ஒன்று சார்.
இன்னைக்கு வந்து அப்படித்தான் பாஜக பாக்குறது. தயவு செய்து நீங்க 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 தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இது எல்லாருக்குமான நாடாகத்தான் இந்தியா பாக்குறது, எல்லாருக்கும் நாடாகத்தான் பிரைம் மினிஸ்டர் பாக்குறாங்க.
ஓகே சார், பேசுவோம் பேசுவோம். தரணிதரன், தரணிதரன் உங்களுக்கு தான். ம்
நாங்க பிரிவினை பேசல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாங்க ஒருபோதும் இல்ல இல்ல நாங்க ஒருபோதும் பிரிவினையை பேசல.
ஷியாம் சார் உங்களுக்கு நேரம் தரேன். ம் ஓகே சார், ஓகே.
அவங்களுக்கு திரும்ப சொல்றேன் நானு, அவங்க பேசுறதுனாலதான் நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை கொண்டு வர விரும்புறேன்னு சொல்றாரு NarendraModi அவர்கள்.
ம் நேரம் தரேன், பேசுவோம் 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 ஆ பேசுவோம்.
இதுதான்
ஆ தரணிதரன்.
மேடம், இன்னைக்கு இன்னொரு விஷயம், பிரதம மந்திரி வந்து என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு ஒரு விஷயம் எப்பயுமே பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி பேச வரவேற்கத்தக்கது, பேசலாம். ஆனா என்ன பண்ணியிருக்காரு? கரெக்டா ரெண்டு சுதந்திர தினத்துக்கு முன்னாடி போங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப என்ன நடந்தது? குஜராத் அரசாங்கம் பண்ண தவறுனால பில்கிஸ் பானு அவர்களை கேங் ரேப் செய்த பதினோரு பேர் அன்னைக்கு ஜெயிலிருந்து விடுவிக்கப்படுறாங்க. எதை? குடியரசு தின உரை அன்னைக்கே அது நடக்குது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஒண்ணு. ரெண்டாவது, வினேஷ் போகத்துக்கு இப்ப வெள்ளி பதக்கம் கிடைக்கல, அதுக்கு என்ன பண்ணார் பாரத பிரதமர்? அது தெரியல. அதே மாதிரி அந்த வினேஷ் போகத் யார் எதிர்த்து போராட்டினாங்க? பாஜக கட்சியை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் ஒருத்தர் அங்க ரெஸ்லிங் ரெஸ்லிங்ல இருக்கிற பெண்களிடம் தவறா நடந்துக்கிறாரு, பிரிஜ்மோகன் பிரிஜ்மோகன் சிங் அவரு அவரு மேலதான் அவங்க போராட்டம் செஞ்சாங்க. அவங்கள வந்து சந்திக்கிறதுக்கு கூட மறுத்தார் இந்த பிரதம மந்திரி அவர்கள். அவங்கள சந்திச்சாரா? சந்திக்கல. அவங்கள போலீஸ் தர தர வினேஷ் போகத் உட்பட இந்த வீராங்க இந்த ரெஸ்லர்ஸ் எல்லாமே வந்து தர தர தரன்னு போலீஸ் டெல்லி போலீஸ் இழுத்துட்டு போறாங்க. யாரு? பிரதம மந்திரி ஒரு பேச்சை கேட்டுட்டு. ஸோ இவர் வந்து இன்னைக்கு பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி பேச பேசுறாரு. ஆனா என்ன பண்ணாங்க இவங்க? இவங்க ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்கு? சரிங்களா?
ம்
அதை நாம வந்து தெளிவா பார்க்கணும்.
சரி, நாகராஜ் சொல்லிரட்டும் அதுக்கு.
பேசுறது வந்து என்ன வேணாலும் பேசலாம்.
ம்
ஒரே ஒரு விஷயம்,
நேரம் தரேன். நான் ஷியாம் சார் அடுத்து உங்ககிட்ட தான் வரேன். அவர் நாகராஜ் கிட்ட அவர் வச்ச அந்த வாதத்திற்கான பதிலை வாங்கிடலாம்.
அந்த கேள்வி கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க சுகிதா, கேள்வி ரிப்பீட் பண்ணுங்க.
இல்ல, அவர் என்ன சொல்கிறார்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே சுதந்திர தினத்தை முன்னிட்டு தான் பில்கிஸ் பானு வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை விடுவிச்சிங்க, அப்ப பெண்கள் பாதுகாப்பு எங்க போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். வினீஷ் போகத்துங்கிறவர் உங்கள் கட்சியை சார்ந்த எம்பி மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து இன்னைக்கு அவருக்கு வெள்ளிப்பதக்கம் கூட கிடைக்கவில்லை. அவர் வந்து வெற்றி பெற்றதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி என்ன? அங்கிருந்து தான் உங்கள் பெண்கள் பாதுகாப்பு குறித்த உங்கள் பிரதமருடைய உரையை நான் மதிப்பீடு செய்யணுங்கிறார்.
அது கூட சேர்த்து ஒரே ஒரு கேள்வி
பிரதம மந்திரி அவங்களை பார்க்க கூட இல்லை.
இல்ல இல்ல நீங்க இவ்வளவு பெரிய இந்தியாவுல இவ்வளவு பெரிய நாட்டுல
இல்ல, ஒரே ஒரு கேள்வி இருக்கு சார்.
ஒரே ஒரு கேள்வி கூட இதுக்கும் சேர்த்து
ஒரு
உங்ககிட்ட தான் அடுத்து வரப்போறேன்,
பதில்.
நீதிமன்றம் இருக்கிறது.
அவர் பேச.
நீதிமன்றம் கொடுக்கிற கொடுக்கிற வழக்குகளுக்கெல்லாம் நீங்க NarendraModi அவர்களையும் எங்களோட கட்சி கொள்கைன்னு சொன்னீங்கன்னா அது சாத்தியம் இல்லை. அப்படி பார்த்தா நான் தமிழ்நாட்டுல திமுக மீது பல உதாரணங்களை கொடுக்க முடியும். இப்ப பட்டியலின மக்களுக்காக கல்வராயன் மலையில என்ன செஞ்சிருக்கீங்க?
சரி சார்,
ஹைகோர்ட் சொல்லுது போய் பாருங்கன்னு சொல்லுது. அதனால அதுக்குள்ள போனா நிறைய சப்ஜெக்ட் பேச வேண்டி இருக்கும்.
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம்
நான் அதுக்குள்ள ரொம்ப டீப்பா நான் போக விரும்பல. ஏன்னா பொதுவா என்ன பாக்குறோம்,
சார்.
மேடம்
எனக்கு எனக்கு
பொதுவா
மேடம்
அவர் பத்திரிகையாளரா என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா சார்?
கட்சியுடைய பிரின்சிபல் என்ன
திமுக காரு கேட்டாருன்னு திமுக காருக்கு கவுண்டர் டிஃபென்ஸுக்கு நீங்க அவங்க பிரச்சனை ஒன்னையே திருப்புறது அல்ல, பாக்குற மக்களுக்கு இந்த அரசு இதை செய்கிறதுன்னு சொல்றதுதான் சரியான வாதமாக இருக்க முடியும். நீங்க அதை அவங்களுக்கு வைக்கிற டிஃபென்ஸ்.
மேடம் இல்லைங்க
நான் பேசலாம் ஷாம் சார் குறுக்கிட்டீங்க
இல்லைங்க, நான் சொல்றேன், பெண்களுக்கு இல்ல பெண்களுக்கு எங்கள் அளவுக்கு பாஜக அளவுக்கு அது பத்மஸ்ரீ ஆகட்டும் பத்மபூஷன் ஆகட்டும் கட்சியில்
சார். அபத்தம், அபத்தம் சார்,
சார்.
அங்கீகாரம்
இதெல்லாம்
பேசுவோம் சார், பேசுவோம்
ஆகட்டும்,
இதெல்லாம் அபத்தம்.
பேசுவோம். இல்ல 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 பேசலாம், பேசுவோம்
ஒரு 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 பழங்குடி
மேடம் மேடம்
பேசுவோம் பேசுவோம்.
பழங்குடி ஒரு பழங்குடி
மேடம் ஒரு பத்து செகண்ட்
தரணிதரன், நான் நேரம் தரேன், உங்களுக்கு நேரம் தரேன்.
பெண் பெண்களை
ஷியாம் சார் குறுக்கிட்டே இருக்காரு,
மேடம் பத்து செகண்ட்
ஒரு பழங்குடியின
அவர்கிட்ட கேட்டுட்டு திரும்ப வரேன்.
மேடம் மேடம்
அவர்
பழங்குடி இனத்தவரை ஜனாதிபதி ஆகட்டும் ஆகுவதாகட்டும், இதை சிறப்பாக திட்டமிட்டு செய்கின்ற கட்சி
பத்தே செகண்ட் மேடம் பத்து செகண்ட் மேடம் ஒரு ப
சரி, ஓகே, பத்து செகண்ட் நீங்க முடிச்சிருங்க
பாரதிய ஜனதா கட்சி. நான் கேட்கிறேன், சந்தோஷ் காளி
மேடம் பத்து செகண்ட்.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க
சந்தோஷ் காளியில பெண்கள் விஷயத்துல சந்தோஷ் காளி பெண்கள் விஷயத்துல நடந்த விஷயத்துல திமுக நிலைப்பாடு என்னவாக இருந்தது? அதே மாதிரி காங்கிரஸ் நிலைப்பாடு என்னவாக இருந்தது? போய் பார்த்தாங்களா? எவ்வளவு பெரிய அராஜகம் நடந்தது? நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் சின்ன விஷயங்கள், சட்டத்துக்கு உட்பட்டது.
சார். சார் தொடர்ந்து அதை பேசுவோம் சார், பேசலாம் சார், பேசுவோம்.
அதை வந்து நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும்.
நாகராஜ் சார் பேசுவோம்.
நீங்க அதை வந்து உடனடியா ஒரு கட்சியோடு பொருத்தி பார்க்க கூடாது.
தரணிதரன் சுருக்கமா முடிச்சிருங்க, சுருக்கமா.